நீங்க வந்து பழனிமலை முருகனையோ திருப்பதி வெங்கடாஜலபதியோ இல்ல திருச்செந்தூர் முருகனையோ இல்ல காமாட்சி அம்மன் தாயாரோ நீங்கள் வழிபாடு செய்தீர்களே என்றால் அது உங்களுடைய குலதெய்வம் அல்ல. குலதெய்வம் தெரியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் மேடம்? ஒரு மண் குடுவை எடுத்துக்கோங்க. ஒரு மூணு பட்டை ஜவ்வாதும் பன்னீரும் கலந்த சந்தனத்தையும் தாழம்பு குங்குமத்தையும் வைத்து அந்த மண் குடுவையில் பொட்டிட்டுக் கொள்ளுங்க. இருபத்தி ஓரு நாட்கள் டெய்லி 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 அந்த தண்ணியை நீங்க குடிச்சிட்டு வர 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 உங்களுடைய குலதெய்வம் இதுதான் என்பதை காட்டிக்கொள்வதற்கான தன்மையை அந்த தெய்வம் உங்களுக்கே கொடுக்கும். இழுப்ப எண்ணெயில வந்து வீட்டுல விளக்கேத்தலாமா? இழுப்ப எண்ணெய் என்றாலே இழுத்து கொண்டு வந்து வரக்கூடிய எண்ணெய் தானே. குலதெய்வத்திற்கென்றே உருவாக்கப்பட்ட எண்ணெய் தான் இழுப்பெண்ணெய். நீங்க எப்ப வந்து நமஸ்காரம் இழுப்பெண்ணெயில விளக்கேத்திட்டு அப்படியே நீங்க சாம்பிராணியில ஏத்திட்டு ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி உங்க குலதெய்வத்தை நீங்க நினைக்கிறீர்களோ உங்க குலதெய்வம் உங்க முன்னுக்கு வந்து நிற்கும். எடுக்கிற காரியமெல்லாம் தடான் ஆகுது, எப்ப பார்த்தாலும் கடன் ஆகுது, எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்களுக்கு வியாதி ஆகுது அப்படின்னு புலம்பக்கூடிய ஆட்களுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா குலதெய்வம் என்பது இயங்காமல் இருக்கும். நீங்க அதை இயக்காம இருப்பீங்க, அவ்வளவுதான். இயக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது உங்களிடம் இயங்க ஆரம்பிக்கும். நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya Karthik. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பரா இருப்பீங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் மேடம்? சில நியதிகளை நம்மளுடைய தாந்திரிகத்தில் சொல்லி வைத்திருக்கிறார். என்ன வழிபாடு அப்படின்னா, எப்பயுமே நான் எப்பயுமே என் கிளைண்ட்டை வந்து ஒன்று சொன்னா வந்து ஒரு விஷயம் சொல்லுவேன். நீங்க வந்து பழனிமலை முருகனையோ இல்லை மலை மேல இருக்கக்கூடிய முருகப்பெருமானையோ இல்லை திருப்பதி வெங்கடாஜலபதியோ இல்லை திருச்செந்தூர் முருகனையோ இல்லை காமாட்சி அம்மன் தாயாரோ நீங்கள் வழிபாடு செய்தீர்களே என்றால் அது உங்களுடைய குலதெய்வம் அல்ல. குலதெய்வம் தெரியாதவர்கள் தான் இந்த கடவுள்களை வழிபாடு செய்து தன்னுடைய குலதெய்வமாக அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதையும் மீறி இல்லை இல்லை அப்படிதான் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் யாருக்காவது அஸ்வினி மகம் மூலம்ன்ற நட்சத்திரத்துல கனெக்ட் ஆயிருக்கும், இல்லை லக்னத்திலேயோ ராசியிலேயோ சுக்கிரன் உட்காந்துருப்பான், இப்படியெல்லாம் இருந்தால் அது குலதெய்வ தோஷத்தை தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இதை வச்சு நீங்க வந்து கண்டுபிடிச்சிடலான்ற மாதிரி நானும் டிப்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புவேன். இப்ப குலதெய்வம் எனக்கு தெரியல, ஏன்னா என்ன பண்ணலாம்? தாராளமா இதே வழிபாடை பண்ணுங்க. ஒரு மந்திரம் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா, உங்க குலதெய்வம் பேரை போட்டு பராக் பராக் பராக்குன்னு சொல்லி உள்ள அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னேன். அதே மாதிரி உங்க குலதெய்வம் தெரியாதவர்கள் ஒரு மண் குடுவையில ஒரு மண் குடுவை எடுத்துக்கோங்க. ஆஹ் சுற்றி வேப்பிலை கட்டி கொள்ளுங்கள். ஒரு மூணு பட்டை, அது ஆண் தெய்வமா பெண் தெய்வம் என்பது நமக்கு தெரியாது இல்லையா? அதனால மூணு வந்து இந்த விபூதி எடுத்து இப்படி கையில வச்சு இப்படி குழைச்சிங்கன்னா மூணு பட்டை விழும். ஆஹ் ஜவ்வாதும் பன்னீரும் கலந்த சந்தனத்தை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஜவ்வாதும் பன்னீரும் கலந்த சந்தனத்தையும் ஒரு தாழம்பு குங்குமத்தையும் வைத்து அந்த மண்குடுவையில் பொட்டிட்டு கொள்ளுங்கள்.
எப்பயுமே இந்த வாசனைகளுக்கு தேவதைகள் வசியமாவதே மாதிரி வேற எதற்குமே வசியமாக மாட்டாங்க. நம்மளே அழுக்கா இருந்தா நம்மளுக்கு பிடிக்குமா? நம்ம அப்படி கொஞ்சம் கம கமன்றதா தான் நம்மளுக்கே நம்மளை பார்க்க பிடிக்கும், இல்லை நம்ம கிட்ட வர்றவங்களுக்கு பிடிக்கும். அப்போ இவ்வளோ நேரத்துல இருந்து தடையா இருந்த குலதெய்வம் மட்டும் அப்படியே உடனே வந்துருமா? கொஞ்சம் நீங்க வாசனையால் அதை வந்து வசீகரிக்க வேண்டும் அல்லவா? அப்போ குலதெய்வம் தெரியாதவங்க ஒரு மண்பானை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த மண்பானையில வந்து வேப்பிலையை கச்சி விட்டுங்கள். இந்த மாதிரி மூணு பட்டை போட்டு அதுல சந்தன பவுடரில் இல்லை சந்தனம் அரைச்சோ குழைத்தோ பன்னீரும் ஜவ்வாதும் கலந்த ஒரு தண்ணியில் ஒரு பொட்டு வைத்துட்டு அதன் மேலே தாழம்பூ குங்குமத்தை வைத்து விட்டு அந்த குடுவையில் தண்ணி ஊற்றி பச்சை கற்பூரம் ஏலக்காவெல்லாம் போட்டு அந்த தண்ணியை அப்படி கையில் மூடிக்கிட்டு, அப்பா எனக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியல, தாயே எனக்கு நீ எங்கே இருக்கன்னு தெரியல, உன்னை காட்டுறதுக்கான வழியை எனக்கு சொல்லி கொடுமா அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருபத்தி ஓரு நாட்கள் டெய்லி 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 அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வர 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 எண்ணி ஒரு மாதத்திற்குள் யார் மூலமாவது எங்கிருந்தாவது எப்பேற்பட்ட வழியிலாவது உங்களுடைய குலதெய்வம் இதுதான் என்பதை காட்டிக்கொள்வதற்கான தன்மையை அந்த தெய்வம் உங்களுக்கே கொடுக்கும். ஏன்னா எப்பயுமே குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு ஒன்னா அது தோஷமா இருக்கும், இல்லை சாபம் கொடுத்துருக்கும். எனக்கு கும்பல் இல்லை, நான் மட்டும் உடனே உங்ககிட்ட வந்துருவேனா அப்படின்ற மாதிரி அது கொஞ்சம் கண்கட்டி வித்தையெல்லாம் பண்ணும். அப்பா ஐயாப்பா நான் ஒன்றும் பண்ணலப்பா, என் முன்னாடி இருக்கவங்களாம் பண்ணிட்டு போயிட்டாங்க, எனக்கு ஆசையா இருக்கு ஒன்றை கும்பிட்றதுக்கு, நீ என் வீட்டுக்கு வரணும், நான் தவமா தவம் இருக்கேன், இந்த மாதிரி வீடெல்லாம் கூட ரெடி பண்ணி வச்சுட்டேன், நீ வந்து உட்காந்து மட்டும் போதும் சாமி அப்படி நீங்க உங்க குலதெய்வத்தை ஆத்மார்த்தமா நீங்க வந்து மன்றாடி மன்னிப்பு கேட்கும் போது எப்பேற்பட்ட தெய்வமும் இறங்கி வரும். அவ்வளவுதாங்க தெய்வம். கூப்பிட்டா போதுங்க, நீங்க கூப்பிடணுங்க, கூப்பிட்டா ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்ககிட்ட உட்காந்துட போகுது. இது பண்ணி பாருங்க, எண்ணி இருபத்தோரு நாளுக்குள் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் யார் மூலமாவது எப்பேற்பட்ட விஷயத்தின் மூலமாவது தெரியப்படுத்தி உங்களுக்கு நான் இங்கே தான் இருக்கிறேன் என்ற தன்மையை காட்டி கொடுத்து விடும். அப்படி இல்லையா, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து அங்கே அந்த அம்பிகையிடம் ஒரு வேண்டுதலை வைங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு ஒரு வேண்டுதலை வைங்க. அதே மாதிரி திருப்பதி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளே என் குலதெய்வம் தெரியல, நீ தான் எனக்கு கண்டுபிடிச்சு தரணும்னு சொல்லிட்டு வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. பழனி முருகன்கிட்ட போயிட்டு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. ஏன்னா இந்த செவ்வாய், இந்த சந்திரன், இந்த சனி, இந்த ரொம்ப ரொம்ப ஒரு அதி உன்னதம் என்னன்னா மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் வந்து நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கு. பன்னிரெண்டாம் இடம் அதோட ட்ரையாங்கிள் விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு எட்டு பன்னெண்டு தான். இந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமெல்லாம் நீர் சார்ந்தது, சந்திரனை சார்ந்தது, அம்பிகை சார்ந்தது. எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியதெல்லாம் விருச்சக வீடு, அது முருகனை இண்டிகேட் பண்ணக்கூடிய வீடு. அதனால முருகன் பெருமானை நாம் வழிபாடு பண்ணிக்கிறோம். பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு கடல் சார்ந்தது, அதனால நாம் அங்க இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்றோம். இப்ப நான் சொன்ன இந்த நான்கு தெய்வத்திடமும் போயிட்டு வந்துட்டு, இல்லைனால ஏதோ ஒரு தெய்வத்துல போயிட்டு வந்து மனசார வேண்டிக்கிட்டு நீங்க வந்தாலே கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் எதுவென்று உங்களுக்கு சுட்டி காட்டப்படும், யார் மூலமாவது. ஓகே, எனக்கு இதெல்லாம் முடியல மேடம், நானே எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி எப்படா இந்த குளத்தை நல்லா இருக்கும், நான் வந்துட்டு என் பிள்ளைங்களாவது நல்லா இருக்கும்னு நினைக்க கூ இது பண்ணிகிட்ருக்கேன். இல்லை எனக்கே என்னன்னு தெரில, நான் எங்கேருந்து வந்து பழனிக்கு போகிறது, எங்கேருந்து காஞ்சிபுரம் போகிறது, எங்கேருந்து திருப்பதி போகிறது, அது இருக்கிற இதில் டிக்கெட்டும் கிடைக்காது, நான் எங்கே தான் போய் இப்படி அல்லல் போடுறது, வேறு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா ஒன்றும் வேணாம், இதே சிம்பிள் தான். நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும், எப்போ ஒவ்வொரு சனிக்கிழமையும் சாயங்காலம் அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நான் சொன்ன மாதிரி வீட்டு நிலவாசலில் இந்த மாதிரி எல்லாம் தெளிச்சிட்டு அந்த ஒரு குடுவை மண் குடுவையில் இதே மாதிரி தண்ணி போட்டு ஏலக்காய் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு மூடி வச்சுட்டு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா என் குலதெய்வமே பராக் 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 அப்படின்னு ஒரு மூணு தடவை சொல்லிட்டு அந்த தண்ணியை உங்கள் குலதெய்வமாக நினச்சி அதை டெய்லி நமஸ்காரம் பண்ணிட்டு வர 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 தினம் மாற்றுங்க அந்த தண்ணியை. முடிஞ்சால் வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க, இல்லை அந்த தண்ணியை குடிச்சிடுங்க. அடுத்த நாள் காலைல திரும்ப அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வாசல் வைங்க. ஆனால் ஆரம்பிக்கிற நாள் சனிக்கிழமையாக இருக்க வேண்டும். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் எதுவென்று யார் மூலமாவது எங்கே இருந்தாலாவது உங்களுக்கு சுட்டி காட்டப்படும். இதுதான் வந்து ஒரே ஒரு சூட்சமும் குலதெய்வம் எனக்கு தெரியவில்லை என்று நினைக்கக்கூடிய ஆட்களுக்கு. இழுப்ப எண்ணெயில் வந்து வீட்டில் விளக்கேற்றலாமா? நான் ஆல்ரெடி விளக்கெண்ணெயில் ஏற்றிட்டு இருக்கேன். ஆல்ரெடி நான் ஒரு விளக்கு என்னுடைய குலதெய்வத்துக்குன்னு ஏற்றிட்டு இருக்கேன். அதில் இழுப்ப எண்ணெய் ஊற்றலாமா? ஊற்றுங்க. இழுப்ப எண்ணெய் என்றாலே இழுத்து கொண்டு வந்து வரக்கூடிய எண்ணெய் தானே. குலதெய்வத்திற்கென்றே உருவாக்கப்பட்ட எண்ணெய் தான் இழுப்பெண்ணெய். முதல்ல உங்களுக்கு தெரியுமா, இழுப்பெண்ணெய் தான் நிறைய பயன்படுத்துவாங்க. விளக்கெண்ணெய் தான் கோவில்களில் பயன்படும். விளக்கெண்ணெய்ன்னு பேர்லேயே தெரியாது விளக்குக்காக உருவாக்கப்பட்ட எண்ணெய் என்று. அப்போ இழுப்பெண்ணெய் வீட்டில் பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம். பயங்கரமான மின்காந்த அதிர்வு யாருக்கு உண்டு என்றால் எந்த எண்ணெய்க்கு உண்டு? நல்லெண்ணெய் தாண்டி அதுக்கு டெசிமல் சக்தி யாருக்குன்னா இழுப்பெண்ணெய்க்கு ரொம்ப ஜாஸ்தி. அப்போ இழுப்பெண்ணெயை நீங்கள் வீட்டில் வந்து ஏற்ற ஏற்றி ஏற்றி வழிபாடு பண்ண பண்ண ஒரு விதமான ஒரு ஜுவாலை, அந்த ஜுவாலையை பார்க்க வித்தியாசமாக இருக்குங்க. அப்படியே ப்ளூ கலரோடு சேர்ந்து எல்லோ கலர் எரியும் இழுப்பெண்ணெயை வந்து நீங்கள் வந்து ஊற்றி நமஸ்காரம் பண்ணும்போது அதுவே ஆகச்சிறந்த ஒரு மனோதிடத்தையும் ஒரு வசியத்தையும் அந்த வீடு முழுக்க கொண்டு வந்து சேர்க்கும். நான் எங்கே நான் எங்கே நான் எங்கன்னு ஓடி வந்து உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கும். அப்போ வீட்டில் இழுப்பெண்ணெய் ஊற்றி ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். நான் என் வீட்டில் இழுப்பெண்ணெய் தான் ஏற்றுறேன், தாராளமாக ஏற்றலாம். ஆல்ரெடி குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு வச்சுருக்கேன், இந்த விளக்கு வைக்கணுமா? அந்த விளக்குல இழுப்பெண்ணெய் ஊற்றி வைங்க. இதில் என்ன இருக்குது? என்ன இதுதான் சொல்லியாச்சு, அதில் ஊற்றி வைங்க. இல்லை இழுப்பெண்ணையும் விளக்கெண்ணையும் சேர்ந்து ஊற்றுறீங்களா? ஊற்றுங்க. மூன்று எண்ணெய் கலந்து ஊற்றலாமா? கலந்து ஊற்றுங்க. மனசு சொல்லிடுச்சுல, அப்போ ஊற்றிட வேண்டியதுதான். அதை பற்றி யோசிக்கவே கூடாது. எப்போ நம்ம மனசுக்கு ஒரு விஷயம் தோணுச்சோ அது அவன் முடிவு பண்ணுறான், நம்ம முடிவு பண்ணல. நம்ம வெறும் கருவிதான் இயங்குறோம், அவ இயக்குறா. அப்போ அவ உங்ககிட்ட சொல்லிட்டால மூணு எண்ணெயும் சேர்த்து எடுத்துங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், குலதெய்வம் என்பது உங்களுக்கான தெய்வம், உங்களோடது.
அது உங்களோட தான் இருக்கு. நீங்க அதை வணங்க மாட்டேங்கிறேன்னு தான் அது அங்காய்ப்படையுதே தவிர அது வேற எங்கேயும் போகல. நம்ம வீட்டுக்குள்ள, நம்மளுக்குள்ள, நம்ம சுத்தி, நம்ம பிள்ளைங்க கிட்ட தான் இருக்கு, வேற எங்கேயும் இல்லை. உங்ககிட்ட இருக்கு, உங்க பிள்ளைங்கிட்ட இருக்கு, உங்க பேர பிள்ளைங்கிட்ட இருக்க போது உங்க அப்பா கிட்ட இருந்துச்சு, உங்க அண்ணன் கிட்ட இருக்கு, எல்லார்கிட்டயும் தான் இருக்கு. அது அதோட ஜீன்ல இருந்தா நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. அப்போ குலதெய்வம் இருக்கு வீட்டுல இருக்குன்ற அறிகுறியை நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப அதுக்கெல்லாம் வந்து மெனக்கடணும். இருந்தாலும் சொல்றேன், நீங்க எப்ப வந்து நமஸ்காரம் இழுப்பெண்ணெயில விளக்கேத்திட்டு அப்படியே நீங்க சாம்பிராணியில ஏத்திட்டு ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி உங்க குலதெய்வத்தை நீங்க நினைக்கிறீர்களோ, உங்க குலதெய்வம் உங்க முன்னுக்கு வந்து நிற்கும். உங்க கண்ணு முன்னாடி நீங்க வந்து நேரத்தில் அந்த இடத்தில் சாம்பிராணி மனம் கமழும், இல்லை என்றால் மல்லிகை மனம் கமழும். இப்படி ஒரு நல்ல நறுமணங்கள் வந்தது என்றால் உங்கள் வீட்டில் உங்களுடைய குலதெய்வம் இருக்கிறது என்று அர்த்தம். அதுக்காண்டி நான் அப்படி கண்ணை மூடினேன், என் வீட்டில் குலதெய்வம் இல்லை, அதனால எனக்கு குலதெய்வம் ஆசி இல்லையா அப்படின்லாம் நீங்கள் வந்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக குலதெய்வ ஆசி இருந்தே தீரும். எப்போ நம்ம ரொம்ப நல்லா இருக்கோமோ, எப்போ நம்ம கடன் இல்லாமல், எப்போ நம்ம நோய் இல்லாமல், எப்போ எதிரி இல்லாமல் வரக்கூடிய வருமானம் எனக்கும் என் வீட்டுக்கும் போதுமானதாக இருக்குது, மேற்கொண்டு நான் கொஞ்சம் வருமானத்தை எதிர்பார்க்குறேன் அப்படின்ற ஆளாக இருந்தீர்கள்னால் குலதெய்வம் உங்கள் பின்னால் கண்டிப்பாக உறுதுணையாக நிற்கிறது என்று அர்த்தம். எடுக்கிற காரியமெல்லாம் கடன் ஆகுது, எப்போ பார்த்தாலும் கடன் ஆகுது, எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்களுக்கு வியாதி ஆகுது, கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, காசே தங்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்பக்கூடிய ஆட்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா குலதெய்வம் என்பது இயங்காமல் இருக்கும். நீங்கள் அதை இயக்காமல் இருப்பீங்க, அவ்வளோதான். இயக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களிடம் இயங்க ஆரம்பிக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி தெய்வத்திற்கு தேவை நீங்கள் அழைக்க வேண்டும் என்கிற ஒரு தன்மைதான் தவிர வேறு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் அழைச்சி பாருங்க, கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட வந்து சேரும். குலதெய்வம் வருவதற்கான அறிகுறிகளாக சில வாசனைகள் உங்களுக்கு வரும், அதை வைத்து நீங்கள் தீர்மானம் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது ஏதோ ஒரு பேருங்க, இப்போ குலதெய்வம் எதுவான வேணா இருக்கலாம், கருப்பசாமியாக இருக்கலாம், சங்கிலி கருப்பாக இருக்கலாம், பாண்டிமுனியாக இருக்கலாம், பெரியாண்டவராக இருக்கலாம், எது வேணா இருக்கலாங்க. ஆனால் உண்மைக்கே உங்கள் குலதெய்வம் உங்களோட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஏதாவது வண்டியில் கிளம்புவீங்கன்னா எய்த்தாப்புல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட பேர் வருங்க. அது யாரோ ஒருத்தவங்க பை காரில் போட்டு போயிருப்பாங்க, அந்த பேரை நீங்கள் பார்ப்பீங்க. நான் இருக்கேன்டா வா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி உங்களை கூட்டு போகிற உணர்வு உங்களுக்கு மட்டும் அந்த இடத்துல விதைக்குங்க. சில விஷயங்களை அனுபவத்தின் மூலமாகத்தான் உணர முடியும். சில விஷயத்த அறிவியலாலாம் உணர முடியாது. நீங்கள் உணர்ந்து ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் கேள்வியே கேட்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் நிஜமாக அதை நம்பி நீங்கள் வந்து உணர்ந்தீர்களே ஆனால் உங்களிடம் உங்கள் வீட்டில் ஒரு விதமான வாசனை வரும். அந்த வாசனை கதவை முட்டு போயிட்டு கதவை திறந்து பாருங்க, ஒரு விதமான மனம் வந்தது என்றால் உங்கள் குலதெய்வம் உங்கள் பூஜையை ஏற்றுக்கொண்டு விட்டது என்று அர்த்தம். முருகன் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை குலதெய்வமாக வைத்திருக்கிறது என்பது அது இஷ்ட தெய்வமாக நம்ம வச்சுக்கலாம். குலதெய்வம் என்பது நம்மிடமிருந்து உருவான சிறு தெய்வங்களாகத்தான் இருக்கும். சிறு தெய்வங்கள் தான் குலதெய்வமாக இருக்க முடியும். அவர் முருகன் அம்சமாக அவர் தோன்றி இருப்பார், அவ்வளவுதான். அதுக்காண்டி முருகனாகவே அவர் இருப்பாரா என்று நம்ம சொல்ல முடியாது. அப்போ கண்டிப்பாக முருகன், இந்த விநாயகர், திருப்பதி காமாட்சி அம்மன் இவங்கெல்லாம் இருக்காங்க. நான் மூங்கிலே காமாட்சி, தேவதானப்படி காமாட்சிலாம் போல வெறுமா காஞ்சிபுரம் காமாட்சி இப்படி இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக குலதெய்வம் என்பது ஏதோ ஒரு வகையில் வந்து தொலைத்தவர்களாக அல்லது குலதெய்வத்தை இழந்தவர்களாக, இல்லை வேறு மதம் வேறு மொழி சார்ந்து திருமணம் செய்தவர்களாக, இல்லை இரண்டு திருமணம் நடைபெற்ற குடும்பமாக, இல்லை காதல் திருமணம் நடைபெற்ற குடும்பமாக இருந்தால் ஒழிய இது நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ அப்படிலாம் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த குலதெய்வம் என்பது மறைக்கப்பட்டு இருக்கும். அப்படிலாம் எங்கள் பரம்பரையில் எதுவுமே இல்லை அப்படின்னா கவலையே பட வேண்டாம். நான் சொன்ன மாதிரி இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா என் குலதெய்வமே என்னோட இருந்தருங்க நீங்கள் சொல்லி சனிக்கிழமை சாயந்தரம் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து இழுப்பெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் நடக்கிற மேஜிக்கை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. தொடர்ந்து பயணிக்கலாம். இனி வரக்கூடிய வளங்களை இவ்வளோலாம் டிலே பண்ண மாட்டேன். இன்னும் வாரத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கான கேள்விகளுக்கான பதில் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.